நிலவில் நிரந்தர மையம் அமைப்பதே எல்லோருடைய நோக்கம்: மயில்சாமி அண்ணாதுரை பேட்டி. நிலவில் நிரந்தரமான ஆய்வு மையம் ஒன்றை உருவாக்க வேண்டும் என்பதுதான் அனைவரின் விருப்பமாகவும், குறிப்பாக இஸ்ரோவின் இலக்காகவும் உள்ளது என்று இஸ்ரோவின் முன்னாள் திட்ட இயக்குனர் டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை தெரிவித்தார். கோவை மாவட்டம் அரசூரில் உள்ள தனியார் கல்லூரி வளாகத்தில் ஓசூர் டெக் என்ற நிறுவனம் புதிய மின்சார இருசக்கர வாகனங்களை அறிமுகப்படுத்தியது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை புதிய வாகனங்களை அறிமுகம் செய்து வைத்து பேசினார். குறைந்த விலையில் பொதுமக்கள் பயன்படுத்தும் சரக்கு வாகனங்கள் மற்றும் நான்கு விதமான சிறப்பம்சங்கள் கொண்ட பேட்டரி இருசக்கர வாகனங்களை ஓசூர் டெக் நிறுவனம் தயாரித்துள்ளது.
கொஞ்சம் கேமரா மட்டும் பின்னாடி.
இதுல போக முடியாது, அப்படியே வாங்க, சுத்தி வாங்க, அதுல வாங்க.
I now call Mr. Shyam Sundar Ji, Mr.
தம்பி கேமரா மட்டும் பா, வியூ ஃபைண்டர்ல வச்சு எடுப்பா தம்பி.
ஏய் கண்ணா கண்ணா அப்படி எடு.
வியூ ஃபைண்டர்ல வச்சு எடு.
A cash prize of rupees 30,000 have been awarded.
நான் கொஞ்சம் பின்னாடி வாங்கினா எல்லாரும் பேக் வந்துக்கலாம்.
அண்ணா பேக்கில் போயிடலாம், பேக்கில் போயிடலாம் அண்ணா, பேக்கில் போங்க. பின்னாடி போங்க.
பின்னாடி போகலாண்ணா.
அந்த புகை விட வேணாம் சொல்லுங்க, புகை விட வேணாம் சொல்லுங்க சார். அந்த புகை வேணாம் சொல்லுங்க, புகை சொல்லு பாட்டுங்க, புகை வேணாம் சொல்லுங்க, சொல்லு பாட்டு, புகை வேணாம் சொல்லுங்க.
ஒரே ஒரே
நம்ம அப்படியே இருங்க.
ஃபோன் கொஞ்சம் கீழேண்ணா.
ஆ சரி, ஓகே. அப்படியே இங்கே பாருங்க சார், சார் இங்கே பாருங்க சார்.
நான் ஃபோனை கொஞ்சம் கீழே இறக்கிக்கோண்ணா. அண்ணா அண்ணா கொஞ்சம் ஃபோன் கீழே இறக்கிக்கலாம். கொஞ்சம் ஃபோன் கீழே இறக்கிக்கோங்கண்ணா. எது தெரியாது, நீங்கள் மட்டும் எடுக்கிற மாதிரி எடுத்தீங்கன்னா.
அப்படியே
இன்னைக்கு கோயம்புத்தூரில் கேபிஆர் இன்ஸ்டியூட்டில் ஓசோடெக்னுடைய மின் வாகனம், இரண்டு சக்கர வாகனங்கள், இவி வெஹிக்கிள்ஸ் குளோபல் லான்ச் பண்ணி நாம் அதை அறிமுகப்படுத்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா தெரியும், 34,000த்திலிருந்து நீங்கள் 84,000 வரைக்கும் பல பல ரேஞ்சு இருக்கக்கூடிய வெஹிக்கிள்ஸ் வந்து பல வகைகள் இருக்குது. அது ஒன்று வந்து எடை எடுத்துகிட்டு போகிறது 150 கிலோ இருந்து கிட்டத்தட்ட 300 கிலோ, 295 கிலோ எடுத்துகிட்டு போகிற மாதிரி ஒரு வெஹிக்கிள். அதே மாதிரி நீங்கள் வந்து பேட்ரி பேக்கப்பும் கூட வந்து நல்லா ஹெவி சார்ஜாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதை தாண்டி பாதுகாப்பான வெஹிக்கிளாக நாங்கள் பார்க்குறது என்ன அப்படின்னா, இதனுடைய கட்டுக்கோப்பு, அதனுடைய வெஹிக்கிள் எல்லாத்துலேயுமே முக்கிய.